மேஷம் இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வேலை குடும்பம் வேலை குடும்பம் அதற்கு மேலே இவர்களுக்கு பெருசா எதுவுமே தெரியாதுன்னு தாங்க சொல்லணும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த ராசிக்காரர்கள் கடுமையா உழைப்பாங்க தினமும் வேலைக்கு போவாங்க ஒரு நூறு ரூபாய் இல்ல பத்து ரூபாய் செலவு பண்ணா கூட முறை ஒரு முறைக்கு முறை இயசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த ராசிக்காரர்கள் என்னதான் இந்த ராசிக்காரர்கள் ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு எவ்வளவு யோசிச்சிட்டாலும் ஆனா இவருடைய குடும்பத்தார்களுடைய அதாவது பிள்ளைகள் இல்ல அப்பா இந்த மாதிரி உறவுகள் வருது அப்படின்னா அந்த இடத்துல இவர்கள் சேர்த்து வச்சுக்கக்கூடிய பணம் என்பது மொத்தமா செலவாயினாக சொல்லணும் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கலாம் ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் அப்படி பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா கிடையாது பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க இந்த மேட்சுதாசைக்காற்று ஆனா மத்தவங்க அப்படி கிடையாது எப்படி சொல்றேன்னா ஒரு இடத்துக்கு போறாங்க காய்கறி வாங்கலான்னு போறாங்க தக்காளி வாங்குறாங்க இது ஏதாத்தமிழ் ஒரு தான் இப்போ கேரட்டும் இல்ல முள்ளங்கி இது போன்ற விஷயங்கள் வாங்கலான்னு பாக்குறாங்க கேரட்டு முப்பது ரூபா இருக்கு முழங்கி இருபது ரூபா இருக்கு அப்படின்னா முழுங்கி கொடுத்துருங்க அப்படின்னு தான் வாங்குவாங்க ஏன்னா பத்து ரூபாயை கூட ஒரு சிக்கனமா வச்சுப்பாங்க எப்படினாலும் சாம்பாருக்கு போடலாம் அத சாம்பார் முழங்கி சாம்பார் இருந்துட்டு போதே அப்படின்னு எப்போதுமே ஒரு விஷயத்த செய்யும் போது பணத்தை பெருசா செலவு நாம எல்லாத்துலயுமே சிக்கனமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க எதுல சிக்கனம் பார்க்கணும்னு தெரியாத அளவுக்கு இவர்கள் எல்லாத்துலயுமே சிக்கனத்தை பார்ப்பாங்க இவர்களுக்கு பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் அவசியம் இல்லை ஆனால் துணியக்கூடிய குடும்பத்தார்களுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும் பெற்றோர்களுக்கு தேவையான விஷயத்துல எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும்னு இவர்கள் எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் தனக்காக எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க ஆனால் குடும்பத்துக்காரர்கள் கேட்டாங்க அப்படின்னா அப்போது பணத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க எதனாலும் எடுத்துக்கோப்பா அப்படின்னு அவங்களுக்காக செய்வாங்க இந்த மேசராசி கருக்க மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் இது ஒரு பெரிய பிரச்சனை தான் ஆனால் அதே இவங்கள தீட்டுக்கு முனைச்சா முடியும் ஆனாலும் செய்ய மாட்டாங்க அதை என்னன்னு வச்சுக்கிறீங்களா இந்த மேசராசிக்காரர்களுடைய கால் கை வழிகள் என்பது நிறைய ரொம்ப வலிச்சுக்கிட்டே தான் இருக்கிறது ஆனா அந்த வழியெல்லாம் எல்லாம் பெருசா பொறுப்பேற்றுக்கவே மாட்டாங்க வலிச்சா வழிச்சுட்டு போது ஒரு ரெண்டு நாள் வலிக்குமா தையில இருக்கு மாத்திர இருக்கு போட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வேலைக்கு போய் இத்தனை சிரமங்களையும் மனைவிச்சாலும் தன்னுடைய குடும்பத்தார்களை காப்பாற்றணுன்றதுக்காக எப்போதுமே வேலைக்கு போய்கிட்டே தாங்க இருப்பாங்க இவர்களுக்கெல்லாம் பெருசா ஆசை கிடையாது முக்கியமா சொல்ல போனா மேசராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ஆசையை விட தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசை இருக்குது இல்லைங்க அதுதான் என் ஆசை அவங்க சந்தோஷமா இருந்தால் போதும் அவங்களுடைய சந்தோஷத்தை நான் கொடுத்துட்டா எனக்கு அதுவே எனக்கு சந்தோஷம் அதுதான் என்னுடைய ஆசைன்னு எப்போதுமே குடும்பம் குடும்பம்னு ஒரு நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைய நாள் வரைக்கும் இப்போ வரைக்குமே பெருசா எந்த ஒரு சந்தோஷத்தையும் கண்டதில்லை இவருடைய குடும்பத்தார்கள் இருக்கக்கூடிய இவங்களுடைய பிள்ளைகளோ இல்லை தம்பிநாரோ யார் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க இவங்களை பற்றி எப்படி சொல்றவங்களா அவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயத்த ஏன் செஞ்சு வேஸ்ட் ஆயிடுச்சு பத்திய காசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர அவங்க அதுல கூட சந்தோஷப்பட மாட்டாங்க இப்படி சில விஷயங்கள் இருந்தாலும் இது ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பெருசா கஷ்டங்கள் தாங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு எப்படின்னா இவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணத்தை இப்படி செலவு பண்ணுறதுன்னு கேட்டா சரிப்பா உன்னுடைய பணத்தை நான் செலவு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மூஞ்சுல எடுத்து வச்சு பேசுவாங்க முக்கியமா இவங்க கிட்ட சாப்பிட்டேன்னு கேட்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் பிள்ளைங்கிட்ட ஏற்பாள் சாப்பிட்டேன்னு கேட்டேன் நான் சாப்பிட்டேன் செத்து போனா உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே மூஞ்சு அடித்த மாதிரி பேசுவாங்க இது இவர்களுக்கு மனசுக்குள்ள நிறைய காயத்தையும் அச்சத்தையும் கொடுக்கும் ஆனா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கும் மனது பக்கம் இருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்கள்ல எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே சீக்கிரமா பண்ணணும் எல்லாத்தையுமே அப்படி இப்படி பண்ணணுன்ற எண்ணம் தான் இருக்கு தவிர யாருக்கும் பொறுப்புன்ற எண்ணமே இல்லாமல் போச்சு அதை பார்த்து இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளும் கவலைப்பட்டு வேலைக்கு போற இடத்துல இவங்களை பத்தி எப்போதுமே இழிவாதான் பேசுவாங்க யோகிய மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இவங்க நல்லதுதான் பண்ணுவாங்க ஆனாலும் கூட இவர்களுடைய மரியாதை மதிப்புன்றது எல்லா இடத்துலயுமே குறைஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கு நாளுக்கு நாள் அன்பும் கூட இவருடைய வாழ்க்கையில யாரும் காமிக்கிறதுக்கும் இல்ல இவர்களுக்காக எதையும் செய்யணும்னு ஆசைப்படுறதும் கிடையாது ஆனா குடும்பம் வாழ்க்கை குடும்பம் தான் இந்த மேசராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் இருக்காங்க காதல் இந்த காதல்ல கூட இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை தாங்க நிம்மதி இல்லாம துன்பத்தை மட்டுமே தான் வாழ்க்கையில சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய பெரிய பிரச்சனை தெரியுமாங்க இவர்கள் இந்த நாள் வரைக்குமே வாழ்க்கையில எதெல்லாம் சொந்தம் தனக்கானது நினைச்சாங்களோ அது எதுவுமே இவருக்கானது இல்லைன்றது இப்ப நாங்க இவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கு நம்பும் நாங்க சில விஷயங்கள் எல்லாம் மாறும் அப்படின்ற மாதிரி ஆனா அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் மாறினதே கிடையாது இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில மேசராசனுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் இப்படித்தாங்க நடக்குது தோல்விகளையும் சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் தான் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ரொம்ப எளிமையா சொல்றேங்க நிம்மதி இல்லை சாமி வாழவே பிடிக்கல செத்துலாம் போன இருக்குன்னா இவருடைய மனசும் சரி இவருடைய சிந்தனைகளும் சரி தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கு இப்படி எல்லாத்தையுமே இழந்துட்டு நடு தெருல நடு வீதியில் நிற்கக்கூடிய நிலைமைக்குதான் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இவ்வளவு நாள் வரைக்குமே மேசராசினுடைய வாழ்க்கையில பெருசா கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே இருந்துச்சு நானும் தான் சொல்வேன் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க உங்களுடைய வாழ்க்கையில அதுவும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கட் முன்னாடி பார்த்த துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி நீங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சா அப்படின்றதான் உங்களுடைய மனசுக்குள்ள நீங்களே யோசிச்சு பாருங்க ஆனா நடந்திருக்கும் அதுதான் உங்களுடைய யதார்த்தமான வாழ்க்கை இதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க உங்களுடைய வாழ்க்கையில சொர்க்க காலங்களும் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இதுநாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பார்த்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போய் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டும் உண்டாகும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷத்தை மட்டுமே தாங்க பார்க்க போறாங்க கஷ்டமும் இருக்க போறது கிடையாது பிரச்சனைகளும் இருக்க போகிறது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைய போகுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு சரி மேசராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறேன் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சொத்துரைப்படாமல் பார்க்கின்ற போதும் சின்ன மறக்காம சொத்துரைக்கணும் ஏன்னா அப்போதான் உங்களுக்கு என தகவலும் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து இருக்கும் மேஷ ராசிக்கார நண்பர்களே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நிச்சயமா சொல்ல முடியுங்க தொழில் சார்ந்த முடிவுகள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது பயங்கரமான வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் இதற்கு வரைக்கும் முன்பு வரைக்குமே நீங்க தொழிலில் என்ன முயற்சி எடுத்தாலும் சரிங்க அதில் தோல்விகள் மட்டுமே தாங்க இருந்திருக்கும் தொழில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பல நபர்கள் இழிவாக பேசுவாங்க சில நபர்கள் உங்களை மட்டப்படுத்துவாங்க ஒரு சில நபர்கள் உங்களை ரொம்பவே கொச்சையா பேசிட்டு போயிருவாங்க நீங்க ஏன்டா இந்த பண்ண தொழில பண்ணோம் அப்படின்ற மாதிரி வருத்தப்படுற அளவுக்கு விட்டு விட்டுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது இதற்கு முன்பு நீங்க சில விஷயங்கள்ல நிதானம் இல்லாம கோபத்துல முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க கோபத்துல சில பேசும்போது வார்த்தைகளையும் முச்சுவீங்க ஏன்டா அப்படி பேசணும்னு நினைச்சு அதுக்கப்புறமா வருத்தப்படுவீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு இதற்கு முன்பு வரைக்கும் வர்த்தப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராட்சிக்கார்கள் இது போன்ற தப்பான நிறங்கள்ல பேசக்கூடிய வார்த்தைகளை கூட கற்றுக்கொள்ள முடியும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை நீங்க பல நபர்கள் முன்னாடி இதற்கு முன்பு வரைக்கும் அசிங்கப்படுத்திருக்கலாம் அவமானமும் படுத்திருக்கலாம் ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது வெற்றிகரமாக இருக்குங்க இதுக்கு முன்னாடி என்னதான் நீங்க தோல்விகளை பார்த்திருந்தாலும் அந்த தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க பார்த்தீங்க வேலையில முன்னேற்றம் என்பதற்கும் நீங்க வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் இல்ல உங்களுடைய மேலதிகாரிகள் உங்ககிட்ட நெருக்கமா இருக்க மாதிரிதான் இருப்பாங்க நம்பு நம்பிக்கை வச்சு உங்களை ஏமாத்தவங்க சொல்லி வச்சிக்கலாம் நம்பிக்கை தரவங்க அது போன்ற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி நடக்காமல் இருக்கும் இதற்கு முன்பு வரைக்கும் நிறைய ஏமாத்துட்டீங்க யார் யாரையும் நம்பி நம்பி அவங்க கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி அவங்கள நம்பி அவங்களுக்காக நீங்க பல விஷயங்களை பண்ணி கிடைச்சல நீங்க தான் ஏமாற்றப்பட்டீங்க ஏமாந்து நிற்கிறீங்க இதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும் மேசராசினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது மேசராசிக்கார்கள் எப்போதுமே சொல்றாங்க எல்லார் அன்பு காமிப்பாங்க யாரு என்ன அப்படின்ற பார்த்துலாம் காமிக்க மாட்டாங்க இப்படி நீங்க இதற்கு முன்பு அன்பு காமிச்சிருக்கும் போது சில நபர்கள்ட்ட இருந்து அன்பு கிடைக்கும் பல நபர்களுக்கு நீங்க அன்பு கொடுத்துருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சில நபர்கள் அன்பு காமிச்சு ஏமாத்திருக்காங்க அவங்கள முந்தியெல்லாம் ஏன்டா நம்பு நம்பி இவங்க மேல நம்பிக்கை வச்சோம் இவங்க இவ்வளவு பெரிய கேவலமானவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில நேரங்கள நீங்க அவங்கள கண்டுபிடிச்சாலும் அவங்கள கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கூட அவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியாம ஏன் இப்படி பண்ண ஏன் இப்படி தப்பு பண்ணன்ற அந்த ஒரு விஷயத்த கேட்க முடியாம மனதுக்குள்ளேயே வர்த்தப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா அதற்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க நம்புனவங்க இதற்கு முன்பு உங்களை ஏமாத்திருக்கலாம் ஆனா இனி யாராலுமே உங்களை ஏமாத்திட்டு எந்த ஒரு முன்னேற்றத்துக்கும் முன்னேறுவதற்கான வழியும் இல்லாமல் போகும் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய மனசுக்குள்ளேயே ரொம்ப நாடெல்லாம் இருந்திருக்கும் அதை யார்கிட்டையும் சொல்ல முடியாம உங்களுக்குள்ளயே நீங்க புழங்கி புழங்கி இருந்தீங்கல்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் கணவன் மனைவி இது இந்த உறவுகள் என்பது ரொம்ப சங்கட்டமான உணவாக தாங்க இருக்குது இந்த மே சராஜிக்காரர்களுக்கு கணவன் மனைவி வாழ்க்கையில இவர்களுடைய குடும்பத்தார்களை பத்தி ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படிலாம் இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க அப்படித்தான் அவங்க எதிர்பார்க்க வேண்டும் மேசராசிக்காரர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க இப்படி அவங்க சொன்ன விஷயத்த இல்லைன்னு சொன்னதுக்காக அதர் ஒரு சில விஷயங்கள்னால சண்டைகள் என்பது ஏற்படும் அன்னைக்கு நிம்மதி எழுதாமலே போயிடும் தூக்கமே வராம போயிடும் கோபம் இரடாயிரி ஒரு திருமணம் பண்ணதுதான் பண்ணோம் இப்படியா கஷ்டப்படுறோம் கல்யாணம் பண்ணதே பெரும் பாவமா போச்சு போல அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவாங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசியுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே திருமணம் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்குமே அழுகாத நாட்களே கிடையாதுனாங்க சொல்லணும் ஒரு சில நாட்கள் சந்தோஷம் கிடைச்சிருக்கு சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனா அந்த சந்தோஷத்தையும் தாண்டி தேவையில்லாத ஒரு சில நபர்களால் உங்களுடைய வாழ்க்கையில சண்டைகள் என்பது அதிகமாக இருக்கும் அதாவது உங்களுக்குள்ள சண்டைன்றது உங்களால வராது உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை வராது ஆனா அடுத்த வரது உங்களுக்குள்ள பிரச்சனைகள் என்பது அதிகமாவே நடந்திருக்கு இந்த நாள் வரைக்குமே அதை தீர்ப்பு நினைச்சாலும் முடியலன்றது இருந்துச்சு ஆனா இனி அதுக்கான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் உங்களுக்கான புரிதல் என்பது கிடைக்கும் ரெண்டு பேருமே புரிஞ்சுப்பேங்க இது தேவையில்லாத விஷயம் அவங்கள பத்தி நம்ம ஏன் பேசி நம்ம சண்டை போட்டுன்றத தெளிவான எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு சண்டைகளை தவிர்க்க ஆரம்பிப்பீங்க மற்றவங்களுடைய சண்டைகளால நீங்க பிரிஞ்சு கூட இருந்திருக்கீங்க அந்த பிரிவு இனி உங்களுடைய சேர்க்க ஆரம்பிக்கும் ரொம்ப நாட்களாகவே பிரிஞ்சு தனிமையில ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்தீங்களே அப்படிப்பட்ட பிரிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி இல்லாமல் இருக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல முன்னேற்றங்களும் நன்மைகளும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கும் யாரெல்லாம் உங்களை இழிவாவும் கஷ்டமும் படுத்தினாங்களோ அவர்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க நீங்க இந்த தாண்டா வாழணும் அப்படின்னு கனவுல நினைச்சு